Hi everyone, good evening. Election வருது. எலெக்ஷனுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் ரொம்ப நாளாக சொன்ன பெண்டிங்கில் வச்சுக்கிட்டே இருந்த நம்ம State Bank of India electoral bonds பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அதுக்கு ப்ரீவியஸாக நான் நிறைய வீடியோஸில் எலக்டோரல் பாண்ட்ஸை பற்றின என்னோடய நாலேஜ் ஐடியாவை நான் கொடுத்துருந்தேன் நிறைய. இப்போ வந்து எலக்டோரல் bonds SBI கொடுத்த ரிப்போர்ட் படி சில டெஃபினிஷன்ஸ் இன்னும் சில இது பெண்டிங் இருக்குங்கிறாங்க. பட் அவங்க கொடுத்தது படி bjp நம்பர் 1ல் இருக்காங்க இதில் கலெக்ஷனில். Then second Trinamool Congress, third இவங்க நேஷ்னல் காங்கிரஸ், தென் ஃபோர்த்து ஸ்டேட்லேயே எல்லாத்துலேயும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு, எல்லாத்துலேயும் நாங்கள் தான். tamilnadu நம்பர் 1 ஸ்டேட்டு எல்லாத்துலேயும் டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட்னு நம்ம சிஎம் சொல்லுவார்ல முன்னாடி இங்கிலீஷ் சேனலுக்கெலாம் சொல்கிறப்போ இன்டர்வியூ கொடுக்குறப்ப டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் அப்படிம்பாரு. இதுதான் டெவலப்மெண்ட்டு. எலக்டோரல் bonds எக்கச்சக்கமாக வாங்கினது தான் டெவலப்மெண்ட்டு அவர் சொல்லிக்கிறாரு. அதான் இவங்களுக்குள்ள ஒரு ட்ராமா எப்போவுமே. அதாவது aiadmk and bjp வந்து இல்லீகல், அந்த லீகல் எல்லாம் சொல்லுவாங்க. பட் இவங்களுக்குள்ள இப்போ என்ன என்ன பார்த்தீங்களா அப்படின்னு பேசுகிறாரு. பாருங்க பாருங்க, பார்த்தீங்களா மக்களே, பார்த்தீங்களா எப்படி பாருங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்க, மிரட்டி வாங்கியிருக்காங்க, இடி மூலமாக மிரட்டி வாங்கியிருக்காங்க. அவங்க மிரட்டி வாங்கியிருக்காங்க. நீங்கள் எப்படி வாங்கினீங்க? உருட்டி வாங்கினீங்களா, என்ன செஞ்சீங்கன்னு யாருக்கு தெரியும்? எப்படியோ ஸ்டேட்டில் நீங்கள் தான் நம்பர் 1, ரீஜனல் பார்ட்டியில் நீங்கள் நம்பர் 1ஆக வந்துட்டீங்க. அவங்க மம்தா பானர்ஜின்னு இருந்தால் கூட நீங்கள் டெவலப்மெண்ட் இவ்வளோ ஆயிருக்கு மிஸ்டர் சிஎம், ரொம்ப பெருமையாக இருக்குது. அதனால் சொல்லிகிட்டு இருக்க வேண்டியது தான் எல்லாமே. இன்னும் வர வேண்டியிருக்கு நிறையா. இதில் யார் இந்த கொடுத்த இதெல்லாம் மேஜர் போர்ஷன் வந்து இந்த கான்ட்ரிபியூஷன் வந்து யார் பண்ணியிருக்காங்க? நம்ம தமிழியன் தான். ரொம்ப நல்ல ஒரு தமிழியன் அவர் வந்து Martin வந்து பண்ணியிருக்காரு. அவரோட கன்சர்ன் பேரே என்ன வச்சுருக்காரு? ஃப்யூச்சர் கேமிங். ஃப்யூச்சரில் கேமிங் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஃப்யூச்சர் கேமிங்னு வச்சுருக்காரு அவர் கன்சர்ன் பேர். அந்த ஃப்யூச்சர் கேமிங்கிற நேம் வச்சுக்கிட்டு ஃப்யூச்சர் கேம் அவர் விளையாடுறார் பாருங்க. ஒரு காலத்தில் ஞாபகம் இருக்கா மக்களே? அம்மா, நம்ம அம்மா ஜேமா என்ன லாட்ரிங்கிறத அபாலிஷ் பண்ணுறதுக்காக பார்த்தாங்க. ஏன்னா அபாலிஷ் பண்ணாங்க எதனால்? பாவர்ட்டி லைன், பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்கிற மக்களும் மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் வந்து அஃபெக்ட் ஆகிறாங்க. அவங்களுக்கு வந்து சரியான நாலேஜ் இல்லை, அவங்க ஏமாந்து போகிறாங்க இந்த லாட்ரினாலன்னு சொல்லிட்டு அபாலிஷ் பண்ணாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு இது இல்லையா? அவங்களுக்கு தெரியும் இல்லையா அவங்க என்ன மாதிரி ஒரு பர்சன், அது பாலிட்டிஷியன் எல்லாமே தான், நல்ல ஹியூமன் எல்லாம் அவங்க செஞ்சாங்க. பட் இப்போ அதே Martin வந்து நிறைய ரூபத்தில் கொடுத்துட்ருக்காரு. அவரோட ரிலேஷனும் அங்கங்கே இருக்காங்க. இதெல்லாம் போயிட்டுருக்கு. Electoral bond எனக்கு ஒரே ஒரு இது யார் சொன்னாங்களான்னு தெரியாது, because நான் எல்லா இதுவும் வீடியோஸும் வியூ பண்ணுறதில்ல, அதனால் தெரியாது. இவங்க எலக்டோரல் பாண்ட்ஸுக்கு இந்த கணக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. பட் இப்போ நார்கோட்டிக்ஸ் என்சிபி அரெஸ்ட் பண்ணாங்களே, கஸ்டடியில் எடுத்திருக்காங்களே, யாரை? மிஸ்டர் jaffersadiq. அவர் இவங்க பார்ட்டிக்கு கொடுத்தாரு தானே டொனேஷனை, நிறைய இதில் அவர் கொடுத்துருக்காரு இல்லையா? அதெல்லாம் என்ன பண்ணாங்க? அதாவது அவரை நாங்கள் கட்சியிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டோம், அவர் எங்கள் இதில் பார்ட்டியில் இல்லை, அவர் ஏதோ தெரியாமல் வந்தார்னா ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி நான் தெரியாமல், எனக்கு தெரியாது, அவரை பற்றின டீட்டெயில்ஸே தெரியாது, இவங்களுக்கே தெரியாதான். அதாவது எல்லார பற்றின டீட்டெயில்ஸும் தெரிய வேண்டிய கவர்மெண்ட்டு கையில் வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியாது என்ன மாதிரி இது, அவர் என்ன மாதிரி டீலிங்லாம் பண்ணுறாரு, என்ன ப்ரொஃபஷனில் இருக்கார், என்ன செய்கிறாருன்னு கூட தெரியாது. எங்களுக்கே பெரிய ஷாக்கு, நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணிட்டோம்னு சொன்னாங்க. ஓகே, இது எல்லாம் தெரியும். ஆனால் அவர் கொடுத்த, அதாவது திருவாளர் jaffersadiq அவர் கொடுத்த அமௌண்ட்டு வந்து என்ன செஞ்சாங்க? அது சரி, என்ன பிஸ்னஸில் வந்தால் என்ன, நாய் வித்த பணம் குறைக்குமான்னு சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி, அது மாதிரி தான் எந்த அமௌண்ட்டாக இருந்தாலும் அமௌண்ட் அமௌண்ட்டு தானே. மகாலட்சுமி இல்லையா? மகாலட்சுமி யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? வர்றதை வாங்கி வச்சுக்கணும்ல. அதுதான் மகாலட்சுமின்னு சொல்கிறப்ப இன்னும் ஞாபகம் வருது. எஜுகேஷன் மினிஸ்டர் இன்னைக்கு பயபக்தியோட அங்கவஸ்திரம் போட்டுக்கிட்டு ரொம்ப ஸ்ரத்தையாக போயிருக்காரு. எங்கள் திருச்செந்தூர் முருகனை வேலோட வேரோட கொண்டு வர்றதுக்கு போயிருக்காரு. என்ன சொன்னார் அதில்? 40 கான்ஸ்டியூவன்சி எம்பி எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்காக முருகனை வேண்டிட்டு வந்தாராம். திராவிட மாடல் பாருங்க, திராவிட மாடல் இப்போ எப்படி பல்ட்டி அடிக்குது. கோவிலுக்கு போவோம் நாங்கள், கோவிலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு இது இல்லைங்க. அப்போ வீரமணி யார்? வீரமணி என்ன சொன்னார்? வீரமணி என்ன சொல்கிறாரு இதுக்கெல்லாம்? கோவிலுக்கு போய் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு தான் 40லையும் ஜெயிக்கணும், 40 எம்பியும் வர்றதுக்கு முருகன் செய்வான். எந்த முருகன் செய்வானுங்கிறத பார்ப்போம். அவன் வந்து வேலெல்லாம் வச்சிருக்கான், செய்வான். ஏன்னா அவனுக்கும் நிறைய கமிஷன் போகுது போல இருக்குது. நம்ம சிஎம் முன்னாடி சொல்லுவார்ல, டெவலப்மெண்ட்டோட கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் அப்படிம்பார்ல, அது மாதிரி அவனுக்கும் ஏதோ இவங்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, கனிமொழி கூட சொல்லியிருக்காங்கல்ல, திருப்பதிக்கு போயிட்டு பொம்மை இருக்குது, அதுக்கு முன்னாடி உண்டியல் இருக்குது அப்படின்னு. அந்த உண்டியலில் போட்டால் அவனுக்கு போய் சேர்ந்துரும் இல்லையா ஷேரு, அதனால் அவன் செய்வானா இருக்கும். ஆனால் யார் செய்ய போகிற அதெல்லாம்? முருகன் செய்கிறானோ இல்லையோ, மக்கள் தான் இந்த எம்பி எலெக்ஷனில் ஓட்டு போடணும். இவங்க கான்ஃபிடண்ட்டாக இருந்தால், இதை பார்க்குற ஊபிஸ்க்கு கோபம் வந்தாலும் பரவாயில்ல, சொல்லணும்ல, இவங்க கான்ஃபிடெண்ட்டாக இருந்தால் உங்கள் ஸ்கீம்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக நல்லா செஞ்சுருந்தீங்கன்னா உங்கள் மேலே தான் நலமா நலமா நலமான்னு கேட்குறாரு இல்லையா? மக்களை பார்த்து எவ்வளோ அக்கறையான சீஃப் மினிஸ்டர் இருக்காரு. அப்படி இருக்கிறப்போ அந்த சீஃப் மினிஸ்டரோட தேசத்தில் நம்மெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோன்னு இவரை வந்து நம்ம அங்கேயும் எம்பி சென்டரில், அதாவது ஒன்றியத்தில், சென்டர்னு சொல்லக்கூடாது இல்லையா, ஒன்றியத்தில் யூனியனில் உட்கார வைக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து உட்கார வச்சிருவாங்களே, அப்புறம் எதுக்கு முருகன்கிட்ட போய் என்ன ரெக்கமெண்டேஷன் அவன்கிட்ட போய்? ஓகே, எல்லாம் போயிட்டு எல்லாம் பார்க்குறோம், நம்ம எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். நீங்கெல்லாம் பார்க்குறீங்க யாருக்கு ஓட்டு போடணும், எந்த பார்ட்டிக்கு போடணுங்கிறது நம்ம கையில் இருக்குது. ஓட்டை போட்டு வந்து இப்படி இப்படியும் போடல, அதில் இருக்குது. அப்போ இப்படி அதில் இருக்குது. ஓகே, அப்புறம் முக்கியமாக எனக்கு திரிணாமுல் காங்கிரஸ் செகண்ட் இந்த எலக்டோரல் bonds வந்து கிடச்சதில்லை அப்படின்னு சொல்லி வந்தப்போ எனக்கு ஒன்று இப்போ ரீசெண்டாக எல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் நிறைய இந்த மீம்ஸ் வந்துட்டு இருந்தப்போ எனக்கு ஒரே இதாக இருந்தது. என்ன விஷயம்னா, தீதி மமதா பானர்ஜி இருக்காங்க இல்லையா, அவங்கள நான் வந்து விமன்ஸ் டேம்போது ஸ்டேட்டஸில் இல்லை ஃபேஸ்புக்கில் எப்படி வைப்பேன்னா, அயன் லேடி ஆஃப் இந்தியா யார்? இந்திரா காந்தி, ஸ்ரீமதி இந்திரா காந்திஜி வைப்பேன். தென் தமிழ்நாட்டு சிங்கம், tamilnadu லயனஸ் நம்ம ஜேமா அவங்கள சொல்லுவேன். Then third வந்து மமதா பானர்ஜி பெங்கால் டைக்ரஸ் அப்படின்னு சொல்லி அவங்களையும் சொல்லுவேன். ஏன்னா பொலிட்டிக்கல் இதில் பாலிட்டிஷியனாக ஒரு விமன் வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணி இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதனால் அவங்களையும் எனக்கு ஒரு அவங்க மேலே ஒரு ரெஸ்பெக்ட் இருந்தது. ஏன்னா ஒரு லேடி சிங்கிளாக இருந்து இவ்வளோ தூரம் சாதிக்கிறாங்களே, அவங்க ஏஜுக்கு இவ்வளோ தூரம் எல்லாம் வித்ஸ்டாண்ட் பண்ணி போகிறாங்களே வராங்களேன்னு. பட் இப்போ ரீசன்ட் டேஸில் அந்த மீம்ஸில் அவங்க செஞ்சது எப்படி ஒரு சின்ன இது பட்டு அடிப்பட்டதை பிளட் ப்ளீடிங்கோட எல்லாம் பண்ணி லாஸ்ட் டைம் வந்து காலில் இது பண்ணி வந்திருந்தாங்க, அடிப்பட்டது இந்த பார்லிமெண்ட் election போது இந்த தடவை தலையில் நெத்தியில் அடிபட்டிருக்கு. அடுத்தது வந்து எல்லாம் போட்டிருந்தாங்க 29ல் 2019ல் இப்படி, 2024ல் இப்படி, 2029ல் ஃபுல்லாகவே பேண்டேஜ் போட்டு வருவாங்களோ தீதின்னு போட்டு வந்திருந்தது. வாட்ஸ்அப்பில் நிறைய மீம்ஸ் வந்திருந்தது. அப்போ நினச்சேன், இவ்வளோ பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் பண்ணுறாங்களே தீதி, நம்ம அம்மா தான், அம்மா சிங்கம்னா சிங்கம் தானே. அவங்களுக்கு எந்த இடத்துலையும் இவங்க dmk பீப்புள் பண்ண அந்த இதெல்லாம் வந்து எல்லாம் வித்ஸ்டாண்ட் பண்ணி, கேஸ் எல்லாம் வித்ஸ்டாண்ட் பண்ணி ஜெயிச்சு எல்லா விஷயத்துலையுமே சிம்பத்தி வந்து வேணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி சிம்பத்தியில் வர்ற கிரியேட்டர் அந்த இதுவே வேண்டான்னு நினைக்கிற ஆள் அவங்க. அந்த அசம்பிளி இன்சிடெண்ட் கூட வெளியில் வந்து ஏன் சொன்னாங்க, பாஞ்சாலி சபதம் மாதிரி போட்டுட்டு அகெயின் அவங்க வந்து என்டர் ஆனப்போ சிஎம்மாக தான் என்டர் ஆனாங்க. அப்போ நினச்சேன், நம்ம அம்மா தான் சிங்கம், எப்போவுமே அம்மா சிங்கம், எனக்கு அம்மான்னு சொல்லிப்பேன் இல்லையா? இன்னும் இது நீ வந்து மமதாவை வந்து இது பண்ணக்கூடாது, என்ன மாதிரி மமதா பாரு, இதெல்லாம் ஸ்டண்ட்டெல்லாம் போடுறாங்க, நீ வைக்கிறியா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஓகே, தென் இது இப்போ வந்து அம்மாவை பற்றி பேசுகிறப்போ பொன்முடி கேஸு போயிட்டுருக்கு. அது போயிட்டுருக்காங்கிறது சொல்லணும் கோர்ட்டு. பட் நம்ம his excellency Ravi, mister Ravi இருக்கார், கவர்னர் ரவி, அவர் வந்து நான் இதுக்கு ஒத்துக்க முடியாது, அவருக்கு நான் பதவி பிரமாணம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்போ நான் வந்து அம்மாவோட எதுக்கு இப்போ சொல்கிறேன்னா, அம்மாவை குற்றவாளி அக்யூஸ்டுன்னு இவங்க சொன்னாங்களே, அம்மா வந்து குன்ஹாவோட அந்த ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்த உடனே சிஎம் இருந்தப்பவே அம்மாவுக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கெல்லாம் ஒரு நியாயமா? அம்மாவும் அப்போ முடியாமல் தானே இருந்தாங்க. அந்த இதை வந்து அவங்க செல் வரைக்கும் நடந்து போன அந்த டிஸ்டன்ஸையே அவ்வளவு நேரம் கவர் பண்ணாங்க, நின்று நின்று அப்படிம்பாங்க. அப்போவே அவங்க முடியாமல் தான் இருந்தாங்க. ஆனால் இம்மீடியட்டாக அவங்க இதை வந்து ஆக்ஷன் எடுத்து இம்மீடியட்டாக she was put in cell அதை பண்ணிட்டாங்க. பட் இங்கே இவருக்கு டைம் கொடுத்ததே ஒரு ட்ராமாக்காக தானான்னு தெரியல. ஏன்னா அந்த டைம் கொடுத்ததுனால அவங்க ஸ்டேவை தான் பண்ணியிருக்காங்க, அது இன்டரீம் ஸ்டே தாங்கிறது அவர் சொல்கிறாரு. அதான் யார், his excellency Ravi சொல்கிறாரு. ஆனால் இவங்க சேலஞ்ச் பண்ணுறாங்க, திரும்பி அகெயின் போயிருக்காங்க. அது போகட்டும். அதான் இவங்களுக்கு ரொம்ப முக்கியமானதெல்லாம் என்ன, இந்த இதான் பொன்முடிக்கு மந்திரி கொடுக்கணும், அவர் எவ்வளோ முக்கியமான மந்திரி, அவருக்கு அகைன் அதே போர்ட்ஃபோலியோ கொடுக்கலாமா இல்லை என்ன பண்ணலாம், என்னெல்லாம் செய்யணும், இதுதான் மக்களுக்கு மக்களே மக்களேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மக்களுக்கு மக்கள் மேலே என்ன செய்யலாங்கிறது கிடையாது. நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னேன் பாருங்கள், இந்த மாதிரி 30,000 கோடின்னு ஒன்று வந்தது, அதை பற்றின கிளாரிஃபிகேஷனும் கொடுக்கல. ஏன்னா கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு யார் கேட்குறா? யார் கேட்கல. இல்லை நான் இல்லைன்னு சொன்னால் இல்லைன்னு தானே அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டாங்க. அந்த கன்சர்ன்டு மினிஸ்டர் என்ன செஞ்சார் அவர், அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே வாயை மூடி ரொம்ப மௌன குருவாயிட்டார். இவர் சொல்கிறார்ல மௌன குருன்னு, இப்போ நம்ம சிஎம் யாரை பிஎம் சொன்னாரோ, ஆமாம் விஸ்வகுரு இல்லை மௌன குருன்னு. ஆனால் இவங்க மினிஸ்டர் தான் அந்த ஆடியோ ரிலீஸ்க்கு அப்புறம் பார்த்தா சைலண்டாகி மௌன குரு ஆனார். அதுக்கப்புறம் அவரை வேறு இதில் போட்டார். ஏன்னா அதை டெவலப் பண்ணணும்னு போட்டார். அதை டெவலப் பண்ணாரா என்ன பண்ணாருங்கிறது யாருக்கு தெரியும், அது இருக்குது போயிட்டுருக்கு. பட் இப்போ அவர் வந்து பிக்சர்லேயே எங்கேயும் வர்றதில்லை, எப்போவாவது வர்றாரு. எங்கள் ஊருக்காரர் நான்லாம் ரொம்ப பெருமையாக, ஆஹா அது ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், நம்ம தலைவர் கூட கணக்கு தானே கேட்டார், இவர் கணக்கே 30,000 கோடின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. என்ன நடக்குது பார்க்கலாம், 2 இயர்ஸில் வந்தவொடனே இவ்வளோ பெரிய ஒரு இது நடந்திருக்கே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது அப்படியே 1 இயர் ஆகும்போது முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்து jaffersadiq இதுவும் அப்படியே முடிஞ்சிடும். ஆனால் இவங்களுக்குள்ள அலகேஷன், நீ யோக்கியனா, நீ பாரு, நீ இவனா, இவர் ஸ்டேட் வைடுக்கே இவ்வளோ வாங்கியிருக்காராம். ஒரு ஸ்டேட்லேருந்து டெவலப் ஆகி அவர் சென்டரில் கேட்கணுமா? 10 வருஷம் இருக்கிறவங்க எவ்வளோ வாங்குவாங்க? அவங்க அதிகாரம் இருக்குது, வாங்க தான் செய்வாங்க. நம்ம அதிகாரம் இது வரைக்கும் பாயும், அவங்க அதிகாரம் இது வரைக்கும் பாயுங்கிறது இருக்கு இல்லையா? ரெண்டு பேரும் பாய்ச்சிக்குவாங்க. ஆனால் நம்மளெல்லாம் தான் முட்டாளாக்குவாங்க. அவங்க ஊபிஸ் தான் போடுவாங்க. மக்கள்லாம் வந்து ஜென்ரல் பப்ளிக்காக இருக்கிறவங்க, காமன் வந்து பீப்புள் வந்து எல்லாத்தையும் நீங்கள் கவனிக்கிறீங்க. நீங்கள் யாருக்கு போடணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்புறம் இப்போ அப்பா ஓப்ஸ் அப்படிம்பாங்க, ஓப்ஸ் அப்படிம்பாங்க. இது எதுக்கு ஓப்ஸ் அப்படின்னா, போராடி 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 பார்த்தாரு. யார்? மிஸ்டர் OPS, OPS OOPS ஊப்ஸ்ன்னு ஆயிட்டாரு, டயர்ட் ஆயிட்டாரு. நம்ம ஃபார்மர் சிஎம் சொல்லணும் இல்லையா? பாவம், நம்ம கட்சி தானே அவருக்கு கொடுத்தது. அம்மா அழகு பார்த்தாங்க வச்சு, அவர் வந்து அதை வச்சுக்கிட்டே பிரிச்சாரு, போனார், வெளியிலேருந்து ஏன் கட்சிங்கிறாரு, யார் கட்சி, இவர் கட்சின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து அரவணைச்சு உள்ளே இருந்தால் தானே கட்சி, வெளியில் போய் நின்றுக்கிட்டு அதான் அவுட் பேஷண்ட்டானே, அவுட் ஆஃப் இதில் இருந்துக்கிட்டு நம்ம இதுலேருந்து வெளியில் போயிட்டு போராடினார். சின்னம் வேணும், சின்னம் வேணும்னு, சின்னம் வேணும்னு சொல்லி நம்ம கட்சியை சின்ன பின்னம் ஆக்கணும்னு அகைன் ஒரு போராட்டம் பண்ணார். மிஸ்டர் OPS, OPS, EPS இல்லையா நீங்கள்? OPS, okay okay, OPS பேசாமல் ரிட்டையர்மெண்ட் பண்ணிக்கோங்களேன், கண்ணியமாக இருக்கும். நீங்கள் வந்து பேசாமல் கண்ணியமாக ரிட்டையர் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னமுது அரசியல் வேண்டாம். உங்களை இந்த கட்சி வந்து 3 தடவை அம்மா உங்களை உட்கார, நீங்கள் சொல்கிறீங்கல்ல எல்லா இடத்துலையும் அம்மா வந்து உட்கார வச்சாங்க, அம்மாவுக்கு தெரியும் என்னோட இது அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அதை காப்பாற்றிக்கோங்க கொஞ்சமாவது. பேசாமல் சைலண்ட் ஆயிருங்க. உங்கள் பையனுக்கு ஒரு எம்பிக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் போராட்டம் பண்ணவே வேண்டாம். அவருக்கு பேசாமல் டிடிவிட்ட கேட்டு கொடுத்துருங்க. அவர்கிட்ட கேட்டு அவர் கட்சியோட சேர்த்து அவரை சேர்த்து விட்டுருங்க. நீங்கள் ஒதுங்கிருங்க. ஏன்னா வேறு கட்சியில் சேர்ந்தால் உங்களுக்கும் நல்லதில்லை, அசிங்கம். அதுக்காக சொன்னேன். ஏன்னா ஒரு கட்சியில் சாதாரணமாக இருக்கிற ஆளுங்க வேணா போகலாம், ஆனால் ஒரு சாதாரண போஸ்டில் இருக்கிறவங்க, பட் ஒரு சிஎம்மாவே உட்கார வச்ச ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போகிறது அழகாக இருக்காது, உங்களுக்கும் அழகாக இருக்காது. அதனால் நீங்கள் பேசாமல் ரிட்டையர்மெண்ட் சொல்லிவிட்டு நான் அரசியலேருந்து ஒதுங்கிக்கிறேன், என்னோடய ஹெல்த் இதனால ஃபேக்டர்ஸ்னால அப்படின்னு சொன்னீங்கன்னா it will be good for everyone. அதுதான். ஏன்னா உங்களுக்கும் நிறையா உட்காந்து சினிமா யார் கருணாநிதியோட காவியங்கள்லாம் பார்க்குறதுக்கு டைம் இருக்கலாம். ஏன் அரசியல் அனாவசியமாக? உங்களுக்கு தான் ரொம்ப பிடிச்சவர் அவர் தானே, அவரோட சினிமாலாம் பார்க்கலாம் நீங்கள். அதான் நான் ஃபஸ்ட்டு டேலேருந்து டே ஒன்லேருந்து நான் வந்து எப்போவுமே நம்ம EPS வந்து எனக்கு நான் அதை ஒரு வீடியோலேயே சொல்லியிருக்கேன். நான் வந்து இவர் ஜென்ரல் செக்ரட்டரியாக செலக்ட் ஆன உடனேயுமே நான் அன்னைக்கே வந்து வெல்கமிங் the new GS அப்படின்னு போட்டு ஒரு ஆடியோ இமீடியட்டாக கொடுத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆடியோவோட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு ரொம்ப Why I like EPSங்கிறத ஒரு இதில் நான் தான் ஃபஸ்ட்லேருந்தே அம்மா மாதிரி வந்துக்கிட்டே இருக்காரு, அம்மா தான் வந்து அப்படியே EPS ரூபத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொன்னேன். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணார். ஆனால் அம்மாவால் முடியாததை இவர் ஒன்று செஞ்சுருக்காரு. அதனால தான் ஸ்டில் I like more. என்னென்னா EPSக்கு என்னோட ஓட்டு எதனாலன்னா ஒரு நம்ம தலைவர் நினச்ச அந்த இதை கொண்டு வந்தார். என்ன விஷயம்னு நான் அதையும் சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில், நீங்கள் அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் again I have to tell remind. என்ன விஷயம்னா, நம்ம தலைவர் வந்து ஒரு குடும்பத்தோட கைப்பிடியில் இருக்கக்கூடாது கட்சி அப்படின்னு சொல்லி தானே டிஎம்கேலேருந்து குடும்ப கட்சியாக இருக்குது அப்படின்னு வெளியில் வந்தார். ஆனால் அம்மா அதையும் சொல்லியிருந்தேன். எப்படி சொல்லியிருந்தேன், அம்மா வந்து வேறு வழி இல்லாமல் அவங்கள கேர்டேக் பண்ணுறதுக்குங்கிறதுக்காக ஒரு ஃபேமிலியை வச்சுக்கிட்டாங்க. அந்த ஃபேமிலியால் அவங்க நிறையா சஃபர் ஆகிட்டாங்க. லாஸ்ட்டாக ஒரு இதுவும் அசிங்கமாயிருச்சு அவங்களுக்கு, இந்த மாதிரி அக்யூஸ்டு அது இதுன்னு சொல்கிற மாதிரி. இல்லைன்னா அவங்களோட இதுக்கு வந்து அவங்களோட பவருக்கு, அவங்க இருக்கிற அந்த நாலெட்ஜுக்கு எல்லாத்துக்கும் அவங்க எங்கேயோ எப்படியோ ஷைன் ஆக வேண்டியவங்க. இன்னும் பார்ட்டியை எவ்வளவோ லெவலில் கொண்டு போயிருப்பாங்க. பட் அவங்க எல்லாமே ஒரு ஹாஃப் the வேல போனதோட ரீசன் வந்து ஒரு ஃபேமிலியால் தான். அந்த ஃபேமிலி வந்து இன்ஃபேக்ட் எம்கே ஃபேமிலியவே சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு இவங்க மெம்பர்ஸ் அவுட் நம்பர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதை EPSங்கிற ஒரு பர்சன் வந்து அந்த கிளச்சஸ்லேருந்து, ஃபேமிலி கிளச்சஸ்லேருந்து, கைப்பிடியிலேருந்து வெளியில் கொண்டு வந்தார் பார்த்தீங்களா, ரிலீஸ் பண்ணார் பார்த்தீங்களா. அது எனக்கு ஒரு பெரிய பார்ட்டிக்கு ஒரு பெரிய ரிலீஃப், சை ஆஃப் ரிலீஃப், ஹா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமூச்சுட்ட மாதிரி நிம்மதியாக இருந்தது. ஏன்னா ஒரு ஃபேமிலி என்ன பண்ணுது, எல்லாத்தையும் சரி கட்டிகிட்டே இருந்தது, வேற என்ன பண்ணுது? அவங்க அம்மாவை இன்னும் இவ்வளோ அழகாக வச்சுருந்துருக்கலாம், ஒரு ஒரிஸ் இல்லாமல் எவ்வளோ நல்லா வச்சுருந்து கட்சியை எவ்வளோ அழகாக டெவலப் பண்ணிருக்கலாம், டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட்னு. பட் அதை பண்ணாங்களாங்கிறது கொஷின் மார்க். அம்மாவோட ஹெல்த்தும் பார்த்துக்கல, கட்சியும் பார்த்துக்கல. இப்போ சும்மா கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஃபுல் ஸ்டாப் வச்சது நம்ம மிஸ்டர் EPS தான். அதை நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்லியிருக்கேன். அதனால் அதுதான் எனக்கு மெயினாக நான் வந்து அவருக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறதே. தலைவர் நினச்ச வழியில் இந்த பார்ட்டியை கொண்டு போகிறதுக்கு இவரால் முடிஞ்சது இல்லையா? இதுக்கு 1000 பேர் சொல்லுவான் ஒவ்வொருத்தனும், என்ன துரோகம் விஸ்வாசம் அப்படின்னு. யார் துரோகம் விஸ்வாசம் சொல்கிறது? விஸ்வாசங்கிறது துரோகம்னு சொல்கிறதுக்கெல்லாம் அதுக்கு ஒருத்தர் இருக்கணும். அந்த பர்சனுக்கு யாருக்கு துரோகம் பண்ணிட்டோம், யாருக்கு விஸ்வாசம் இல்லாமல் இருந்துட்டோம், இதெல்லாம் ஒரு சொல்கிறவங்க தப்பான ஆளுங்க தான் சொல்கிறாங்க. அதனால் நமக்கு அது வந்து அவசியம் இல்லை. இப்போ வந்து இன்னும் ஸ்டில் அலையன்ஸுங்கிறது யார் நமக்கு இது பண்ண போகிறாங்க, வரப்போகிறாங்கன்னு பிஎம்கேயும் டிஎம்டிகேவும் ஒரு டயலமாவில் இருக்குது. அது டயலமாவே இருந்துகிட்ருக்கும். டயலமா டயலமான்னு இருக்கட்டும். ஆசிலேஷனில் இருக்கிறவங்க என்றைக்கும் சரியாக இருக்காது, அவங்க கோஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க. என்னை கேட்டால் சிங்கிளாக இருக்கட்டும். அதே மாதிரி மக்களுக்கு நான் திரும்பி ஒன்று சொல்கிறேன், எப்போ பார்த்தாலும் இவங்க எம்பி election தானே, இதில் பிஎம் கேண்டிடேட் யார், பிஎம் கேண்டிடேட் யார்? ஒரு வீடியோவில் நான் திரும்பி திரும்பி என்னோடய வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஃபேஸ்லெஸ் ஆர் ஃபியர்லெஸ். அதாவது இப்போ இருக்கிற bjpயை தான் நான் வந்து ஃபியர்லெஸ்ன்னு சொல்லியிருந்தேன். ஃபேஸ்லெஸ்ங்கிறது முகமே இல்லாதது, இல்லை பயம் இல்லாதது வேணுமான்னு கேட்டு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். ஏன்னா நமக்கு ஃபேஸ்லெஸ் அங்கேயும் யாரும் இல்லை. இவங்க யாரை சொல்கிறாங்க, இன்னும் சொல்லிகிட்டே இருப்பாங்க, யாருன்னு இன்னும் இல்லை. ஒரு பக்கம் கார்கேங்கிறாங்க, அந்த கார்கேங்கிறதுன்னா ஃபைனல் பண்ணல அவங்களுமே. சரி, நான் கேட்குறேன், இங்கேருந்து ஒரு 20 மிஞ்சி போனால் ஒரு 20 இது வந்தால் கூட, எம்பிஸ் வந்தால் கூட இவங்க சப்போர்ட் தான் பண்ண முடியும் வெளியிலேருந்து. அப்புறம் என்ன, பிஎம் வந்து தான் ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்க்க போகிறாரு கான்ஸ்டியூன்சி. ஒரு எம்பி தான் வந்து பார்லிமெண்ட்டில் வாய்ஸ் பண்ணணும். பிஎம்மும் ஒரு எம்பி தான் இருந்தாலும் அவர் வந்து டோட்டலாக யாரோட இதுக்கு எப்படி பண்ணணுங்கிறத ஒருத்தர் கொடுக்குற ப்ரெஷர், ஒரு எம்பி கொடுக்குற நல்ல வார்த்தைகள், இந்த இது வந்து எங்கள் கான்ஸ்டியூன்சிக்கு இவ்வளவு தூரம் அவசியம், இது இந்த ஸ்கீம் செய்யணும், உடனே it should be இம்ப்ளிமெண்டடுங்கிறத சொல்லி இது எங்கள் மக்களுக்கு அவசியமானது அப்படின்னு சொல்கிறதுல தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பெரிய பிஎம் கேண்டிடேட்டை சொல்லி தான் எங்கேயும் வரணும்னு அவசியமே இல்லை. அப்போ இண்டிபெண்ட்டாக நிற்கிறவன்லாம் என்ன சும்மா இதுக்காக வரான்? இண்டிபெண்ட்டாக எவ்வளோ பேர் ஆசைப்பட்டு நிற்கிறாங்க. அப்போ அதெல்லாம் என்ன? அதாவது நமக்கு பொதுவாக எல்லாருக்குமே ஒரு பொலிட்டிக்கல் நாலெட்ஜே ரொம்ப இல்லை. ஒரு 15 பேரை 20 பேரை எம்பியை வச்சுக்கிட்டு போய் நம்ம என்ன பிஎம்மை வந்து உருட்டிடலான்னா அது எப்போ உருட்டலாம்? வீக்கான பார்ட்டி. அதுக்கு தான் சொன்னேன், காங்கிரஸ் வந்து டகடகான்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சுற்றி இருக்கிற எல்லாரும் ஏறி அந்த டகடகாவை போட்டு ஏய் ஏய்ன்னு பிடிச்சி இழுப்பாங்க எல்லா பக்கமும். அதனால் அந்த இது வீக்கனாக தான் இருக்கும். அவங்க அவங்க வேலையை தான் பார்த்துக்குவாங்க. இப்போ முருகனை போய் வேலோட வேரோட எடுக்கிற மாதிரி தான் எனக்கு இது வேணும் அப்படின்னு அப்படியே நிற்பாங்க, அவங்களுக்கு வேண்டியதான் வாங்கிக்குவாங்க. நீங்கள் வந்து என்றைக்கும் மக்கள் வந்து ஓட் பண்ணுறப்போ சும்மா இப்படி வந்து அந்த இங்கை காட்டுறதுல இல்லை. நமக்கு நாம் யாருக்கு பண்ணியிருக்கோம் நம்ம மனசாட்சிக்கு தெரியணும். யாருக்கு நல்ல கேண்டிடேட் பண்ணியிருக்கோமா, அந்த கேண்டிடேட் எப்படியாப்பட்ட ஆள், அவன் பேசுகிறது எப்படி இருக்குது, என்ன மாதிரி அவன் ஆக்டிவிட்டீஸ் இருக்குங்கிறத கவனிக்கணுமே தவிர சும்மா போயிட்டு கூட்டணி பலமா, என்ன கூட்டணி பலம்? 10 பேர் சேர்ந்தவனா பலமா? இவங்க எல்லாம் ஒரே கொள்கையா பிரின்சிபிள்னு சொல்லிக்க வேண்டியதுதான். யாருக்கு என்ன பிரின்சிபிள் இருக்குது? முதல்ல டிஎம்கேக்கும் காங்கிரஸுக்குமே பிரின்சிபிள் கிடையாது. எப்போ பார்த்தாலும் மிசால் அரெஸ்ட் ஆனவன் நானுன்னு சொல்லிக்குவார் நம்ம சிஎம். மிசா யார் போட்டாங்க?
ஓ ஒரு வேளை பாட்டி தானே போட்டாங்கன்னு சொல்லிட்டு பேரை வந்து அது ஒன்றுமே, ஓ எங்கள் பாட்டி தெரியாதுங்க அப்படியா என்னங்க அப்படிங்கிறார் போல இருக்குது. இதெல்லாம் வந்து அதுவே கேலி கூத்து. அப்புறம் எல்லாம் இன்னும் ஒவ்வொருத்தரையாக சொன்னோம்னா அதெல்லாம் வேறு வேறு இது ஒவ்வொருத்தரையும் பற்றி பேசினா யாரும் என்னைக்கு வீட்டுக்குள்ளேயே அண்ணன் தம்பியெல்லாம் ஒன்றா இருக்க மாட்டோம், ஒரே கொள்கை இருக்காது. அப்புறம் எங்கே 10 பேர் இவங்க சேர்ந்துக்கிட்டு ஒவ்வொருத்தனும் ஒன்று ஒன்று சொல்லிகிட்டு இருப்பான். அது என்ன பெரிய கொள்கை? யாருமே வந்து சித்தாந்தம் இவங்க ஐடியாலஜி bjp எடுத்துறது தான். இப்போவே bjpகிட்ட எல்லாரும் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டுருக்காங்க. ஆனால் bjp எடுத்துட்டு எல்லாத்துக்கும் ஜே ஜேன்னு உட்கார வைக்க போகிறாங்களா? வேறு யாரையும் யாரை உட்கார வைக்க போகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் நமக்கு தெரியும் யார் உட்காரணுங்கிறது மக்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும் இதில். அதனால் என்றைக்கும் கவனமாக இருங்க, மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க, யாரையும் எதையும் மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் எல்லாரையும். Okay, bye.
Hi, இப்போ நான் வீடியோவில் ஷூட் பண்ணி முடிச்சாச்சு. பாப்பா எக்ஸாம் முடியே எனக்கு ஷூட் பண்ணி முடிச்சிட்டா. பட் பிஎம்கே நான் சொல்லியிருந்தேன் வீடியோவில், பிஎம்கே ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்களாம். நல்ல ஸ்டாண்டே எடுக்கட்டும். ஆனால் bjpயோட போகிறாங்களா, they are going with bjp. போகட்டும், யாரும் இல்லைன்னா உடனே என்ன அவங்கள யாருமே கேர் பண்ணு அந்த இதே வேண்டாம். ஏடிஎம்கே aiadmk மிஸ்டர் EPSஓட ஹெட்டில் நாம் ஸ்ட்ரெங்தன் பண்ணி அவரோட ஹேண்ட்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணி நம்ம எவ்வளோ எம்பிஸ் இந்த தடவை நம்ம ஜெயிச்சு காட்ட முடியுங்கிறத காட்டுவோம், அவ்வளோதான். இதில் என்ன பிஎம்கே வரலைன்னா என்ன, பிஎம்கே நமக்கு வந்திருக்கணும். ஏன்னா 10.5 வந்து இவர் இது பண்ண இருந்தார், அதை நான் நினச்சேன். பட் அவங்க அதான் டயலாமா டைலாமா அப்படின்னு டைலாமாலேருந்து இப்போ சரி பண்ணிக்க போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துலன்னு வந்துச்சு. அதான் பாப்பா எடுத்துரு இதையும் ஜாயின் பண்ணிடுன்னு சொன்னேன். நல்லதுதான், போகிறவங்கெல்லாம் போகட்டும், யாரும் இல்லைனாலும் தனியாக நின்று ஜெயிச்சு காட்டுவோம் அம்மா மாதிரி. Okay, bye.